வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, சரியாக செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலில் உன் அப்பன் முருகன் உன் இல்லம் தேடி வந்து விட்டேன். நிச்சயமாக இன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நடத்தாமல் நான் வேறெங்கும் சென்று விட மாட்டேன். உனக்கான நல்ல நேரத்தை என்றும் உன் கண் முன்னால் உருவாக்கி கொடுக்க வந்திருக்கின்ற உன் அப்பன் இன்று உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் ஒரு சேர ஒப்படைக்கும். எந்த நொடியிலும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம் கை வந்து சேரும் என்ற என் பிள்ளையினுடைய நம்பிக்கைக்கு இன்று நான் நிச்சயமாக முடிவினை தர வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் உன் வசமாக்கி கொடுக்கவும் அப்பன் என் முன்னால் நிற்கின்ற என் குழந்தைக்கு விருப்பத்தை நிறைவேற்றவும் நான் வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம் உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உனக்கு ஒப்படைக்கப் போகின்றது. யாரும் என் குழந்தையை பார்த்து உன்னால் முடியாது என்கின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறார் என்றால் என் குழந்தை அடுத்த நொடியே நீ சொல்ல வேண்டிய வார்த்தை, நான் கந்தனின் குழந்தை, திருச்செந்தூர் முருகனின் குழந்தை என்று என் பிள்ளை நீ சொல்ல வேண்டும். நிச்சயமாக கேட்கின்றவர்களின் வாயும் அடைத்து போகும். எந்த தீமைகளும் உன்னை நெருங்கவும் பயப்படும் என்பதனை புரிந்து கொள். நீயாக உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை கொண்டு இருப்பாயானால், நீயாக உனக்குள் எதிர்மறை சிந்தனைகளோடு சுற்றித் திரிவாயானால், தெய்வமே நினைத்தாலும் உனக்கு எந்த நல்லதையும் நடத்த முடியாது. தெய்வமே நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எந்த மாற்றங்களையும் கொண்டு வர முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். நான் வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல உண்மைகளை எடுத்துச் சொல்லும். இந்த கந்தன் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களும் நிச்சயமாக நடக்கும். உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற நேரங்களில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையையும் உனக்கானது என்று நிறைவேற்றி கொள்ள வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகளினால் அப்பனை ஒருபோதும் நீ தொலைத்து விடாதே. உன்னுடைய தேவையில்லாத எண்ணங்களினால் உன்னை தேடி வருகின்ற இந்த கந்தன் உன் வீட்டு வாசலில் நிற்கும் பொழுது நீ வாசலோடு என்னை வெளியே அனுப்பிவிடாதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் இத்தனை உறுதியாகச் சொல்லும் பொழுது அதனை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? அதை ஏற்றுக்கொள்வதற்கு நீயும் சரியான மனநிலையில் இருக்க வேண்டும் அல்லவா? உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் அப்பனின் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் ஒன்றே ஒன்றுதான். அது என்ன தெரியுமா? இந்த கந்தன் எப்படியாவது இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நிறைவேற்றி கொடுத்து விட வேண்டும் என்பதுதான். எப்படியாவது இந்த வாழ்க்கை நீ விரும்பிய மாற்றங்களை உனக்கு கொடுத்துவிட வேண்டும் என்பதுதான். எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கலாம். எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையில் திருப்பங்கள் நடக்கலாம். ஆனால் நடக்கும் நேரம் சரியாக உனக்கு நடக்க வேண்டும். மாற்றங்கள் நடக்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த திருப்பங்களையும் ஒரு சேர கொடுக்க வேண்டும் என்பதுதான். அதனால் எதற்காகவும் கலங்காமல் இரு. எந்த நிலையிலும் என் பிள்ளை மாற்றங்களைக் கண்டு பதறாமல் இரு. யார் நமக்காக வருகிறார்கள் என்பதனை விட யார் நமக்காக எந்த விஷயத்தை நடத்துகிறார்கள் என்பதுதான் இங்கு முக்கியம். உனக்கு யார் என்ன செய்தாலும் அதில் இருக்கின்ற நன்மைகளை மட்டும் நீ எடுத்துக்கொண்டு அதில் இருக்கின்ற தீமைகளை நீ விட்டுவிடு. அதிலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ விட்டுவிடு. தானாகவே உனக்கு நல்லது நடக்க தொடங்கும். தானாகவே இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்க தொடங்கும். இனி எந்நேரமும் எதையும் எண்ணி என் பிள்ளை வருந்தாமல் உனக்கான அதிசயங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தனின் அன்பினால் ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கும் என்று அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். அப்பன் உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கான அதிசயத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென உன் கண் முன்னால் கொண்டு வந்து தரும். நீ பெற்றால்தான் அப்பன் மீது உனக்கு நம்பிக்கை வரும். நான் சொல்கின்ற வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நடக்கும் பொழுது நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் நான் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் எத்தனை உண்மையானது என்று. நான் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்துகிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இனி இதற்காகவெல்லாம் என் குழந்தை நீ வருத்தப்படாதே. இதற்காகவெல்லாம் என் குழந்தை நீ மனம் வெதும்பி நிற்காதே.
நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று தெரிந்துவிட்ட பிறகு இனிமேல் கந்தனின் நாமத்தை உச்சரிப்பதை தவிர வேறு என்ன வேலை இருக்கிறது என் பிள்ளைக்கு? நினைத்ததை சாதிக்கும் வரை ஓய்ந்து விடாதே. நீ ஆசைப்பட்டது உன் கைகளில் கிடைக்கும் வரை ஒரு நொடி பொழுதிலும் பின் வாங்கி விடாதே. உன்னுடைய கவனங்கள் எல்லாம் அதன் மீது இருக்கும் பொழுது நிச்சயமாக நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு நடக்கும். அத்தனை விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த கட்டத்திலும் இந்த வாழ்க்கையை தொலைத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ விட்டு விடாதே. எதிர்வரக்கூடிய நேரங்கள் இனி உனக்கு நிச்சயமாக அதிசயத்தை நடத்தட்டும். எதிர்வரக்கூடிய மாற்றங்கள் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். நீ வேண்டி விரும்பி நின்ற அத்தனைக்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனிமேலும் என் குழந்தைக்கு இந்த கந்தனை தாண்டி வாழ்க்கையில் வேறெதுவும் இல்லை என்கின்ற முடிவில் மாற்றமில்லை என்றால் அப்பன் நடத்துவது உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும். கந்தன் இனி கொடுப்பது உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும். யாரையெல்லாம் நம்பி ஏமாந்தாயோ இனிமேல் யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்கின்ற ஒரு புரிதல் உனக்கே கிடைத்துவிட்டது. ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களையும் என் பிள்ளை சரியாக கணிக்க தொடங்கிவிட்டாய். எப்படி வாழ வேண்டும் என்பதனை கற்றுக்கொண்டதை விட எப்படி வாழக்கூடாது என்பதனை என் குழந்தை இவர்களிடத்திலிருந்து நீ நல்லபடியாக கற்றுக்கொண்டாய் என்பதுதானே உண்மை. அதனால் அப்பன் சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நடக்கும் இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ எதையும் விட்டு விடாதே. நான் சந்தோஷத்தை உன் வாழ்க்கையாக தர வேண்டி வந்துவிட்டேன். இனிமேல் உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் என்ற ஒன்று ஒரு பொழுதும் இருக்காது. எதையும் கடந்து நீ வந்து விடுவாய். எந்த விஷயத்தையும் கடந்து நீ வாழத் தொடங்கி விடுவாய். உன்னால் முடியும் என்று நீ நம்புவாய். யாரெல்லாம் உன்னால் முடியாது என்று சொன்னார்களோ அவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நிச்சயமாக நீ வாழ்ந்து காட்டுவாய். யாரெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை மாற்றத்தை கொடுக்காது என்று சொன்னார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ சாதித்து காட்டுவாய். உன்னுடைய இந்த சாதனை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
என்னாலும் உனக்கான நேரம் உன்னை தொடர்ந்து வரும் தருணம். இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை வெற்றியை பரிசாக கொடுக்கும் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. யாரை எண்ணியும் கலக்கம் கொள்ளாதே. என்ன நடந்தாலும் வருத்தம் கொள்ளாதே. வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். கந்தனின் அருளால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பம் ஒன்று இந்த செவ்வாய்க்கிழமையில் நடந்தே தீரும். நம்பிக்கையோடு ஓம் சரவண பவ என்று சொல்லிவிடு. நிச்சயமாக மாற்றத்தை நீ கண்கூடாக கண்டு விடுவாய். வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.